தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலி ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். நேற்று நம்ம வேதத்தினுடைய முதல் பாகமான சம்ஹிதை பற்றி தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு அதோடு யஜ்ஞத்தினுடைய பல மகத்துவம் பற்றியும் நம்ம நேற்றைக்கு தெரிந்து கொண்டோம். இன்று இந்த தொடரினுடைய ஏழாவது பகுதியாக வேதத்தினுடைய இரண்டாவது பாகம் மற்றும் யஜ்ஞம் பற்றின விரிவான விளக்கங்கள் ஆகியவற்றை இன்றைக்கு அந்த விஷயங்களை தரக்கூடிய அந்த பிராமண கிரந்தங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சாக்ஷாத் வேத நாராயணன் மற்றும் ரிஷிகளின் சரணங்களில் சிரம் தாழ்த்தி வணங்கி இன்றைய இந்த சத்சங்கத்தை நம்ம துவங்கலாம். முதலாவது கேள்வி வேதத்தில் பிராமணம், ஆரண்யகம், உபனிஷத் இந்த மூன்று வகைகளையும் சேர்த்து உள்ளடக்கியது தான் பிராமண கிரந்தங்கள் அப்படின்னு கூறப்படுகின்றன. அந்த பிராமண கிரந்தங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த பாகத்தில் நாம் யக்ஞ சன்ஸ்கிருதி சந்தர்ப்பமாக தெரிந்து கொண்டோம். பிராமண கிரந்தம் யக்ஞம் சம்பந்தமான அதிகமான தகவல்களை தருகிறது. அதனால் யக்ஞங்களை பற்றிய தகவல்களை தருவதே பிராமண கிரந்தங்களின் நோக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எப்படின்னா, யக்ஞம் பற்றி சாங்கோபாங்கமாக, அதாவது சகல அங்கங்கள் உப அங்கங்கள் உள்பட அனைத்தையும் சிந்தனை செய்வதே பிராமண கிரந்தங்களின் நோக்கமாகிறது. பல்வகை யஜ்ஞங்களுடைய கர்ம காண்டத்தை பற்றின தகவல்களையும் இந்த பிராமண கிரந்தங்கள் நமக்கு தருகின்றன. யஜ்ஞம் சம்பந்தமான பல வகை சாஸ்திரங்களினுடைய சர்ச்சை பிராமண கிரந்தங்களில் காணப்படுகின்றன. அதனால் நம்ம பிராமண கிரந்தம் என்றாலே யஜ்ஞ கிரந்தம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். யஜ்ஞ சன்ஸ்தா வளர்ச்சி அடைந்தது. அதோட அந்த தார்மீக, சமூக, கலாச்சார வாழ்வினுடைய மைய கேந்திரமாக அது மாறியது அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
இந்த யக்ஞ கலாச்சாரத்தினுடைய பகுப்பாய்வுக்காக யஜுர்வேதத்தினுடைய சம்ஹிதை என்ற தர்ம கிரந்தம் அதுதான் முதல்ல வந்தது. அதற்கு பிறகு யஜுர்வேதத்தினுடைய பிராமண கிரந்தங்கள் தோன்றின. இந்த யஜ்ஞம் சம்பந்தமான சிறு சிறு விஷயங்களும் இந்த பிராமண கிரந்தங்களில் உள்ளடங்கி இருந்தன. சப்தங்களின் உற்பத்தி எவ்வாறு ஏற்பட்டது என்பது பற்றிய பகுப்பாய்வும் இதில் இந்த பிராமண கிரந்தங்களில் காணப்படுகின்றன. யஜ்ஞம் சம்பந்தமான பல்வேறு கருத்துக்கள் இதில் வந்து உள்ளடங்கி உள்ளன. அது சம்பந்தமான சர்ச்சையும் வருகிறது. அதோட யஜ்ஞம் சம்பந்தமான சிறு சிறு கதைகள் அவையும் வந்து இதில் வருகின்றன. அதனால் இதை வந்து நம்ம பிராமண கிரந்தங்களை யஜ்ஞ சாஸ்திரம் அப்படின்னே வந்து நம்ம கூற முடியும். அடுத்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, பிராமண கிரந்தத்தில் யஜ்ஞம் பற்றி என்னென்ன தகவல்கள் வருகின்றன? அது பார்த்தோன்னா பிராமண கிரந்தங்களில் வந்து யஜ்ஞம் சம்பந்தமாக மூன்று விதங்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளன. அவை என்ன அப்படின்னா, முதலாவது வந்து விதி, இரண்டாவது தவிர்க்கப்பட வேண்டிய காரியங்கள், மூன்றாவது அர்த்தவேதம். இந்த மூன்றும் வந்து அந்த பிராமண கிரந்தங்களில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் வந்து ஒவ்வொன்றாக நம்ம வந்து பார்க்கலாம். முதலாவது வந்து விதி. விதி என்பது வந்து யஜ்ஞ கர்மாவினுடைய விதானம், அதாவது யஜ்ஞத்தை எவ்வாறு செய்வது என்பது பற்றி அது வந்து கூறுகிறது. இப்போ அக்னிஹோத்திர விரதத்தை ஏற்றுக்கொண்டு தினமும் அக்னி உபாசனை செய்பவர்கள் அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற அந்த விதிகளை அவர்களுக்கு வந்து அது எடுத்து கூறுகிறது. அதோட அக்னிஹோத்திரம், தர்ஷ பூர்ணமாசியம், சாதுர்மாசிய, சோமயாகம் ஆகிய யஜ்ஞங்களுடன் கூடிய பெரிய யஜ்ஞங்களின் விவரங்களும் இந்த பிராமண கிரந்தத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. இதை தவிர்த்து பல இச்சாபூர்த்தி யாகங்கள், அதாவது ஏதான ஒரு விருப்பத்தை நிறைவேறுவதற்காக யாகம் செய்வது, அந்த மாதிரியான யாகங்கள் வந்து அதை பற்றியும் அந்த பிராமண கிரந்தங்களில் கூறப்பட்டுள்ளன. இந்த எல்லா யஜ்ஞங்களின் விதி கர்மாக்களினுடைய விரிவான வர்ணனை அதுவும் வந்து இந்த கிரந்தத்தில் உள்ளது. இந்த பகுதியை வந்து பிராமண கிரந்தத்தினுடைய விதிபாகம் அப்படின்னு கூறுவர். அதில் வந்து முழுமையாக அந்த யஜ்ஞ விதிகள் அதெல்லாம் வந்து விளக்கப்பட்டு உள்ளன. இரண்டாவது பாகம் என்ன அப்படின்னா, பிராமண கிரந்தத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய காரியங்கள், யஜ்ஞத்தில் எந்த கர்மாக்களை தவிர்க்க வேண்டும் அது பற்றின விவரங்கள் இந்த பகுதியில் வருகிறது. மூன்றாவது அர்த்தவேதம். இப்போ அந்த பிராமண கிரந்தங்களினுடைய மிகப்பெரிய பாகம் வந்து இந்த அர்த்தவேதம் தான். அப்படி இதில் வந்து ஸ்துதி அல்லது நிந்தனை பற்றியது. முக்கியமாக இதில் வந்து 4 முக்கிய வகைகள் உள்ளன. அவை என்னென்னா, முதலாவது ஸ்துதி, இரண்டாவது நிந்தனை, மூன்றாவது மற்றவர் மூலமாக செய்யப்படும் காரியங்கள், மற்றும் நாலாவது பூர்வகால கல்பங்களில் நடந்த கதைகள். இந்த நான்குமே வந்து இதில் வருகின்றன. இந்த அர்த்த வேதத்தில் 4 பாகங்களாக வருகின்றன.
அடுத்த ஒரு கேள்வி வந்து யஜ்ஞத்தை தவிர்த்து பிராமண கிரந்தங்களில் வேறு ஏதாவது தகவல்களும் உண்டா? இதுக்கு வந்து மந்திரங்களுடைய அர்த்தத்தை அறிந்து கொள்ளும் முயற்சி அதுவும் வந்து இந்த பிராமண கிரந்தங்களில் உள்ளது. வேதங்களின் மந்திரங்களின் அர்த்தத்தை அறிந்து கொள்ளும் முதல் முயற்சி இந்த பிராமண கிரந்தத்தில் தான் உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் பிராமண கிரந்தங்களை மந்திரங்களின் மீது எழுதப்பட்ட முதல் பாஷ்ய கிரந்தம் அப்படின்னு வந்து அது வந்து வழங்கப்படுகிறது. எந்த மந்திரத்தின் மூலம் என்ன கர்மா செய்ய வேண்டும் என்ற விவரம் வந்து பிராமண கிரந்தங்களில் உள்ளது. அதனால் பிராமண கிரந்தம் வந்து ஒரு விநியோக சாஸ்திரமும் ஆகும். அடுத்து மந்திர சப்தங்களின் அர்த்தம் அந்த கர்மத்துடன் எவ்வாறு இணைந்துள்ளது என்பதும் வந்து இதில் வந்து வெகு தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இப்போ வைதிக மந்திர பாராயணத்தால் சித்தம் வந்து சாந்தியாகி மனதினுடைய பலம் வந்து கூடுகிறது. மந்திர உச்சாரணத்துடன் வாயுமண்டலத்திலும் வந்து அந்த மாற்றம் ஏற்படுகிறது. அதாவது வாயுமண்டலம் தூய்மையாகிறது, சாத்வீகமானதாகிறது, தெய்வீக அதிர்வலைகள் நிரம்பியதாக மாறுகிறது. இதன் மூலம் சம்பூர்ண உலகிலும் அந்த தர்ம சக்கரம் செயல்படுகிறது. அந்த அதாவது தர்மத்தினுடைய அந்த சக்கரம்னா அந்த தர்ம வழி எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு உந்துதல் அதன் மூலமாக ஏற்படுகிறது. அடுத்தது வந்து தெய்வத சாஸ்திரம். இதில் இன்னொரு பகுதி தெய்வத சாஸ்திர கண்ணோட்டத்துடன் வந்து சம்ஹிதையில் வர்ணிக்கப்பட்டுள்ள தெய்வங்கள் பற்றின குறிப்புகள் பிராமண கிரந்தங்களிலும் வருகின்றன. இப்போ இதில் வந்து ஒன்று நம்ம கவனிக்க வேண்டும். ருக்வேதத்திலும் தெய்வங்களை பற்றின வர்ணனை வருகிறது, அந்த பிராமண கிரந்தங்களிலும் வருகிறது. ஆனால் அந்த ருக்வேதத்தில் எது வந்து கனிஷ்ட சிரேஷ்ட, அதாவது எது வந்து உயர்நிலை தெய்வம் எது தாழ்நிலை தெய்வம் அப்படின்னு ருக்வேதம் எந்த தெய்வங்களை கூறுகிறதோ அதில் கருத்து மாறுபாடு இந்த பிராமண கிரந்தங்கள் அதற்கு வேறாக குறிப்பிடுகின்றன. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ருக்வேதத்தில் வந்து பகவான் சிவன், ஸ்ரீ விஷ்ணு மற்றும் பிரஜாபதி ஆகியோர் வந்து கனிஷ்ட தெய்வங்களாக குறிப்பிடப்படுகின்றனர். அதுவே அதில் வந்து இந்திரன், வருணன், அக்னி அவளுக்கு தான் வந்து முக்கிய இடம் ஸ்தானம் ருக்வேதத்தில். ஆனால் பிராமண கிரந்தங்களை பார்த்தோம்னா இந்த சிவன், ஸ்ரீ விஷ்ணு, பிரஜாபதி ஆகியோர் வந்து உயர்நிலை தெய்வங்களாக இதில் வந்து போற்றப்படுகின்றனர். அது ஒரு முக்கியமான வித்தியாசம். அடுத்து பிராமண கிரந்தங்களில் எங்கு அவசியமோ அங்கே வந்து உரைகள், நிரூபணங்கள்னா அதாவது விரிவான விளக்கங்கள், அப்புறம் ராஜா, ஆச்சாரியா, ரிஷி ஆகியோருடைய வம்சாவளிகள் அந்த அதனுடைய அந்த விரிவான அந்த அட்டவணைகள், அதோட பல்வேறு கிளைக்கதைகள், இவை அனைத்தும் வந்து வருகின்றன. இதன் மூலம் அந்த பிராமண கால ரிஷிகளின் அந்த சில சமூக மற்றும் கலாச்சார சிந்தனைகளும் நமக்கு வந்து தெரிய வருகிறது. விஞ்ஞான, ஆதி பௌதிக மற்றும் அத்தியாத்மிக சிந்தனைகளை மொழியும் மகான் விவேக கோஷம் அப்படின்னு இந்த பிராமண கிரந்தங்களை நம்ம வந்து தாராளமாக கூறலாம். அடுத்து இது வந்து அமைக்கப்பட்ட விதம் என்னன்னா கத்திய அப்படின்ற அந்த வழிமுறையில் அது வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதோட அது வந்து அபௌருஷேய அப்படின்னு கூறப்படுகிறது. அதாவது சம்ஹிதைக்கு பிறகுதான் இந்த பிராமண கிரந்தங்கள் வந்தது அப்படின்னா கூட அவை வந்து அபௌருஷேய அப்படின்ற ஒரு வர்ணனைக்கு அந்த ஒரு வகையில் வந்து அது சேர்க்கப்படுகிறது. அபௌருஷேய அப்படின்னா யாராலும் தோற்றுவிக்கப்படாதது, பகவான் இறைவனோடையே தோன்றியது, அந்த பிறப்பு இறப்பு இல்லாதது அப்படின்னு அது வந்து அர்த்தமாகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து இந்த கிரந்தங்கள் ஏன் வந்து பிராமண கிரந்தங்கள் அப்படின்னு வந்து பெயர் பெற்றன, அந்த பெயருக்கும் வந்து ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னு அது தெரிந்து கொள்ளலாம். அதாவது எப்போது பிராமண சப்த பிரயோகம் சம்ஸ்கிருதத்தில் நபும்சகம், அதாவது ஆண்பால் இல்லாமல் பெண்பாலும் இல்லாமல் வந்து அக்ரீணையாக எப்பொழுது வருகிறதோ அது வந்து கிரந்தம், பிராமண என்ற சப்தம் கிரந்தம் என்ற ஒரு அர்த்தத்தில் வருகிறது. பிராமண என்ற வார்த்தை வந்து கிரந்தம் என்ற அர்த்தத்தில் வருகிறது என்பதை வந்து முதன் முதலில் தைத்திரிய உபனிஷத் அவ்வாறு கூறுகிறது. அடுத்தது பிரம்ம அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து வேதம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் உள்ளது. வேதம் மற்றும் மந்திரம் அது வந்து சாமானிய அர்த்தம்னு நம்ம கொள்ளலாம். பிரம்மத்தினுடைய அர்த்தம் வேதம் என்பது, அதாவது வேதங்களுடைய ஞானம் எதிலிருந்து கிடைக்கிறதோ அதுவே வந்து பிராமண கிரந்தம் எனப்படுகிறது. அதுதான் வந்து அதனுடைய விளக்கம்னு நம்ம சொல்லலாம். பிராமண சப்தத்தினுடைய மூல அர்த்தம் என்னன்னா, யக்ஞ கர்மாக்களில் விதிக்கப்பட்ட ஏதாவது சூத்திரத்தின் யக்ஞ வித்வான் மூலமாக அளிக்கப்படும் விளக்கம், அதுதான் வந்து அந்த பிராமண கிரந்தம். பிராமண அப்படின்ற அந்த சப்தத்தின் மூலமாக அது வந்து விளங்குகிறது. பிரம்ம சப்தத்தினுடைய இன்னொரு அர்த்தம் வந்து யக்ஞா. அதனால பல்வேறு வகை யக்ஞங்களின் கர்மகாண்டத்தை அந்த பிராமண கிரந்தம் கூறுவதனால அதற்கு வந்து அந்த பெயர் பிராமண கிரந்தம், அதாவது யக்ஞங்களுடைய கிரந்தம் அப்படின்ற ஒரு அர்த்தத்திலேயும் அது வந்து அந்த மாதிரி பெயர் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஒரு கேள்வி வந்து பிராமண கிரந்தங்களில் இன்றைக்கு ஏதாவது உள்ளதா? அதுலேயே வந்து அது ருக்வேதப்படி, யஜுர்வேதப்படி, சாமவேதப்படி, அதர்வ வேதப்படி என்னென்ன சாகைகள் அதில் வந்து இன்றைக்கு இருக்கின்றன அது வந்து தெரிந்து கொள்ளலாம்.
இப்போ ருக்வேதத்தினுடைய பிராமண கிரந்தம் பார்த்தோன்னா ருக்வேதம் சம்பந்தமாக இரு கிரந்தங்கள் உள்ளன. முதலாவது ஐத்திரேய, இரண்டாவது சாங்காயன. இந்த ருக்வேதம் சம்பந்தமான அந்த ஐத்திரேய பிராமண கிரந்தத்தில் வந்து என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா சோமயாகம், துவாதசாக அதாவது 12 நாள் நடக்கக்கூடிய சோமயாகம், அப்புறம் சத்திரயாகம், சத்திரயாகம்னா ஒரு வருடம் தொடர்ந்து நடக்கக்கூடிய யாகம் ஆகியவை பற்றிய விஷயங்கள் இந்த ருக்வேத அந்த ஐத்திரேய பிராமணத்தில் வந்து வருகிறது. அதோட ரொம்ப சுவாரஸ்யமான கதைகள், சுனாசெப்ப அப்படின்ற அவருடைய கதை, அது வந்து அந்த ஹரிச்சந்திர காலத்தில் அந்த அந்த அவருடைய மகனுக்காக தான் வந்து பலியிடப்படுவதற்காக சென்ற ஒரு ரிஷிகுமார், அந்த ஒரு பிராமண புத்திரனுடைய கதை, அது போன்ற கதைகளும் வந்து இந்த பிராமண கிரந்தத்தில் வருகின்றன. ருக்வேதத்தினுடைய அந்த இன்னொரு இரண்டாவது சாகை என்னன்னா சாங்காயன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த சாங்காயன பிராமண கிரந்தத்தை கௌஷீதகி பிராமண கிரந்தம் அப்படின்னு வந்து கூறுவார்கள். இந்த பிராமண கிரந்தத்தில் பார்த்தோம்னா அக்னிஹோத்திரம், சாதுர்மாசிய, சோமயாகம், அகுன்யாகம், சத்திரயாகம் போன்ற யஜ்யங்களுடைய விசேஷ கர்மாக்களினுடைய விஷயங்கள் வந்து அதில் வருகின்றன. ருக்வேதத்திற்கு அடுத்து யஜுர்வேத பிராமண கிரந்தம். அதில் வந்து பார்த்தோன்னா யஜுர்வேதத்தில் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் வந்து 4 சாகைகள் உள்ளன. ஆனால் இன்றைக்கு வந்து தைத்திரீய சாகை பிராமண கிரந்தம் அது மட்டுமே வந்து நம்மிடம் உள்ளது. தைத்திரிய பிராமண கிரந்தம் வந்து மற்ற மந்திரம் மற்றும் பிராமண ஸ்வரூபமாக, அதாவது இவை இரண்டும் கலந்த ஸ்வரூபமாக அது வந்து உள்ளது. இதில் உள்ள சில மந்திரங்களின் குறிப்பு வந்து பார்த்தோன்னா அவை வந்து சம்ஹிதையிலும் காணப்படுகின்றன. அதே போல சம்ஹிதையில் உள்ள பல மந்திரங்களுடைய குறிப்பு இந்த பிராமண கிரந்தத்திலும் வந்து வருகிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது யஜுர்வேதத்தினோட அடுத்து இன்னொரு சுக்ல யஜுர்வேதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான, அதில் வந்து இரு சாகைகள் உள்ளன அந்த பிராமண கிரந்தத்தில். அவை வந்து மாத்தியாந்தின் மற்றும் காண்வ, இந்த இரண்டிற்கும் அதிக பேதம் இல்லை. ஆனால் இந்த இரு சாகைகளின் இரு பிராமண கிரந்தங்களின் பெயர் வந்து சதபத, அதாவது சதபத பிராமணம் அப்படின்ற பெயரில் இந்த யஜுர்வேதத்தினுடைய சுக்ல பக்ஷ சாகை வந்து அந்த மாதிரி குறிப்பிடப்படுகிறது. மாத்தியாந்தின் கண்வ அந்த அந்த ரெண்டும் சேர்ந்து காண்வ சதபத பிராமணம்னு கூறப்படுகிறது. இப்போ அந்த சதபத பிராமணம் அது பற்றின முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த பிராமண கிரந்தங்களில் 100 அத்தியாயங்கள் உள்ளன. அந்த 100 அப்படின்னு குறிக்கும் முகமாக அது வந்து சதபத, சதம்னா 100, சதபத பிராமணம்ன்ற பெயர் வந்து அப்படிதான் வந்தது. அந்த சதபத பிராமணம் வந்து எல்லா பிராமண கிரந்தங்களிலும் சிறந்ததாக கருதப்படுகிறது, மகத்துவபூர்வமானது. மகரிஷி யாக்ஞவல்கரே அதை வந்து அமைத்தவர்.
அதுவும் ஒரு சிறப்பு. இன்றைக்கு நம்மிடம் உள்ள எல்லா பிராமண கிரந்தங்களிலும் அந்த சதபத பிராமணமே மிகவும் பழமையானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து சுவாத்தியாய், உத்தரக்கிரியா, சமாதி நிர்மாணம், அஸ்வமேத யாகம், புருஷமேத யாகியம், சர்வமேத யஜ்யம் ஆகிய பற்றின விளக்கங்கள் வந்து இந்த சதபத பிராமணத்தில் உள்ளன. இதை இன்றும் பல வேத மூர்த்திகள் வந்து இந்த சதபத பிராமணத்தை மேற்கோள் காட்டுகின்றனர். அடுத்து இன்னொரு விதம் பார்த்தோம்னா ஷட்விச பிராமண கிரந்தம். இந்த கிரந்தத்தில் இதற்கு முன் நிர்மாணமான பஞ்சவிச பிராமண அது அந்த கிரந்தம் அதனுடைய விஷயம் அதோடு கூட சகுனம் அபசகுனம் இந்த ஒரு ஆறாவதும் சேர்க்கப்பட்டு இது வந்து ஷட்விச பிராமண கிரந்தம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. மூன்றாவதா சாமவேதத்தினுடைய பிராமண கிரந்தங்கள் யாவை அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு சாமவேதத்தினுடைய மூன்று முக்கியமான சாகைகள் வந்து நம்மிடம் உள்ளன. பல்வேறு யாக்கியங்களில் எந்த சாம வேதத்தை எப்படி கானம் செய்ய வேண்டும், வெவ்வேறு சாமங்களின் பெயர்களை எவ்வாறு வைக்க வேண்டும், யஜ்யத்தின் சாமகானத்தினுடைய சாம வேதத்தினுடைய மகத்துவம் என்ன போன்ற பல விஷயங்களுடைய சர்ச்சை வந்து இந்த பிராமண கிரந்தங்களில் கூறப்பட்டுள்ளன. இதில் கௌதமி மற்றும் ராணாயணி என்ற இரு சாகைகள் உள்ளன. இந்த இரு சாகைகளிலும் எந்த வேறுபாடும் இல்லை. அதனால் இவை வந்து பிராமண கிரந்தம் ஒன்றாகவே கருதப்படுகிறது. மூன்றாவது சாகை ஒன்று இருக்குது, அது வந்து ஜெய்மினி சாகை. அதற்கு வந்து தனியே பிராமண கிரந்தம் உள்ளது. நான்காவது பார்த்தோம்னா அதர்வ வேதம். அதர்வ வேதத்தினுடைய பிராமண கிரந்தம். அதர்வ வேதத்தில் சௌனக மற்றும் பைப்பலாத என்ற இரு சாகைகள் உள்ளன. ஆனால் இவற்றிற்கு வந்து ஒரே பிராமண கிரந்தம் தான். இந்த இரண்டு சாகைகளுக்கும் சேர்த்து ஒரே பிராமண கிரந்தம், அது வந்து கோபத பிராமண கிரந்தம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. பிராமண கிரந்தம் புராதன காலத்தை சேர்ந்தது. இதில் வந்து கர்ப்பாதான சம்ஸ்காரம் மற்றும் பாக யஜ்யம் பற்றின தகவல்கள் வந்து இதில் காணப்படுகின்றன. அதனால் இன்றைக்கு வந்து நாம் யஜ்யங்களின் முழு தகவல்களை தரும் முக்கியமாக அந்த பிராமண கிரந்தங்களை பற்றின விஷயங்களை வந்து இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்டோம். பகவான் வேத நாராயணனுடைய அபார கருணையினாலே இன்றைக்கு நமக்கு இந்த சத்சங்கம் கிடைத்தது. அவருடைய திவ்ய சரணங்களில் நன்றி தெரிவித்து நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.